மாலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது. நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யலாம். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை, ரெண்டாம் சனிக்கிழமை, மூணாம் சனி, நாலாம் சனி, அஞ்சு சனி சனிக்கிழமை உடனே புக்கிங் செய்யலாம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். ஆவணி இருபத்தொம்போது ஞாயிறு பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் நடைபெறும் இடம் பாஞ்சரை வை தெள்ளாறு டு தேசூர். ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம் நடைபெறும் இடம் ஜீவன் ரோட் கங்கையபுரம் கோவில் தெரு வை சென்னை. ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி நாடக மன்றம் நடைபெறும் இடம் உமையாலபுரம் உமையாலபுரம் வை செய்யார் டு வெண்பாக்கம் அல்லது காஞ்சிபுரம் டு ஐநூறு கூட்டோட்.
எங்க பத்தியா பூ?
நாடகம் உடனடியாக புக்கிங் செய்யலாம். புதிதாக உதயமாயுள்ளது குரு தள்ளார் தள்ளார் குருபதம் டேரேஷன் என்னிடம் ஒப்பந்தம் செய்யலாம். அனைத்து சுப நிகழ்ச்சியும் உடனடியாக புக்கிங் செய்யலாம். கோயில் திருவிழாவுக்கு உடனடியாக புக்கிங் செய்யலாம். எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது. இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.